நபிகள் நாயகம் சல்லா அலி செல்லம் அவர்கள் சொல்லி தரவில்லை என்று நாங்கள் நிரூபிக்கல் இல்லாத பட்டிக்காட்டில் விடவில்லை நிறைந்திருக்கிற கோட்டையில் வைத்திருந்த வருஷமா விடுறோம் இப்ப அவங்க காதுக்கு அரைகூவல் மேல் விசார முக்தி எல்லாம் கூட்டிட்டு வா எல்லாம் கூட்டிட்டு வா பெரிய பேராசிரியர் கூட்டிட்டு வா இவர்கள் பத்தலை என்று சொன்ன தேவபந்தில் இருக்கிற உளமா சேர்த்து கூட்டிக்க அவங்களும் பத்தலையா பாகிஸ்தான் வந்தாலும் கூட்டிட்டு வா எகிப்து ஜாமியூ அசுகர்ல வந்தாலும் கூட்டிட்டு வா எங்க வேணாலும் கூட்டிட்டு வா நாங்கள் எடுத்து வைக்கிற ஹக்குக்கு முன்னால் தவிடு பொறியா ஒருவரும் வரமாட்டார்கள் வந்ததும் இல்லை வரவும் மாட்டாங்க நாங்கள் பெரிய திறமசாலி அவங்க திறமை இல்லைன்னு அர்த்தம் இல்ல நாங்கள் சொல்வது சத்தியம் அவங்க சொல்வது அசத்தியம் அது அவங்களுக்கு தெரியும் அதான் காரணம் நாம இப்ப அசத்தியத்தில் இருக்கிறோம் உலமாக்களுக்கு தெரியுங்க ஒரு மனிதன் இறந்து போன உடனே மூணாம் பாத்தியா ஓதுன்னு உங்களை ஏமாத்துகிறார அந்த ஆலிமுக்கு தெரியும் இது மார்க்கத்தில் இல்லைன்னு தெரியும் தான் செய்கிறோன்னு தெரியும் ஏழாம் பாத்தியா வருஷ பாத்தியான்னு ஓது உங்களை ஏமாத்துறாரே அது குரானில் இல்லைன்னு அவருக்கு தெரியும் நபிகள் நாயகம் செல்லல்லாளே செல்லும் சொல்லு என்று அவருக்கு தெரியும் இந்த அற்ப காசுக்காக அவர் செய்கிற காரணத்தினால் இங்கே வரமாட்டார் விவாத்துக்கு ஏன் வர மாட்டேங்கிறார் விளங்கல அவர் செய்கிறத குரானிலேருந்து காட்ட ஏழார் அவர் தெரிஞ்சே செய்கிறார் தப்பு மூலிகை ஓதுகிறாரா அது கேளுங்க ஏன் வரமாட்டேங்குறாரு அவருக்கு தெரியும் இது நம்ம வருமானத்துக்கு உண்டாக்குன பாட்டு கச்சேரி மூலுதுங்கிறது நம்ம வருமானத்துக்கு உண்டாக்குன ஒரு கச்சேரி இதுக்கு விவாதத்துக்கு போன முடியும் சொன்னா நம்மளால நிரூபிக்க இயலாது தாயத்து போறாரு அஜர்த்து நூலு முடிகிறாரு கட்டு எழுதி தர்றாரு நம்மளை ஏமாத்தி காசு புடுங்கிறாரு அவருக்கு தெரியும் இது தப்புன்னு சொல்லி ஏன் சரி நினைச்சதுன்னு வாத்துக்கு வருவான் ஒருவன் விவாதத்துக்கு வருவதாக இருந்தால் அவன் தான் சொல்வது சரி என்று அவனுக்கு தெரிய வேண்டும் வேண்டும் வேண்டால் சரி என்று நினைக்கலாம் தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உடமாவுக்கும் தெரியும் நம்ம மக்களை போய் மோனுக்கு போய் கத்தம் போய் ராத்தி போய் தறிக்கா போய் பீரு போய் தமிழிக்கு போய் சில்லா போய் எல்லா போய் இதுக்கு மார்க்கத்தில் எந்த ஆகாரமும் இல்லை அப்படின்னு அவர்களுக்கு தெரியும் தெரிந்து கொண்டு புகழுக்காகவோ காசுக்காகவோ வேறு ஆதாயத்திற்காகவோ செய்யற காரணத்தினாலதான் வரமாட்டேங்கிறாங்களே தவிர எதுனால இல்லை நாங்கள் பெரிய அறிவாளிகளோ அவர்கள் அறிவில் குறைந்தவர்கள் அறிவுள்ள செய்தான் தெரிஞ்சு ஏத்துக்கிறோம் ஹக்கு இருக்கணும் சத்தியம் இருக்கணும் சத்தியம் இல்லாத காரணத்தினாலதான் அவர்கள் இன்னைக்கு வரவில்லை கேமனால் வரைக்கும் வரமாட்டார்கள் இதை புரிந்து கொண்டு நம்ம அடிப்படைக்கு வருவோம் இப்ப செய்தி இதை பட்டு விமர்சிச்சு வேலை இல்ல நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்கு பாருங்க அதுக்கு போயிருவோம் நாம் ஏற்றுக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கம் இருக்குது இல்லையா இந்த மார்க்கம் அல்லாவால் கொடுக்கப்பட்ட மார்க்கம் என்பதை நீங்கள் முதல்ல நம்ப வேண்டும் நம்ம ஏற்றுக்கிற இந்த மார்க்கம் இருக்குல்ல இந்த இஸ்லாம்கிற மார்க்கம் ஒரு பத்து ஐம்பது அறிஞர்கள் கூடி ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்ச மார்க்கமா அப்படிலாம் கண்டுபிடிச்சது இல்ல இந்த மார்க்கத்தை பத்தி நீங்க எப்படி நினைக்கணும் இந்த மார்க்கம் படைத்த இறைவன் மூலமாக அவன் தூதர் வழியாக நமக்கு கிடைத்தது இது அல்லாஹ் புராண்ல சொல்லி காட்டுகிறான் அல்யோமோ அக்ருமல் சுலக்கும் தீலக்கும் இன்றைய தினம் உங்கள் மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி விட்டேன் அல்லாஹ சொல்றா நான் முழுமையாக்கினேன் நபிகள் நாயகம் செல்லல்லாஹலை செல்லும் அவர்களுக்கு கடைசி ஹஜ்ஜில இந்த வசனத்தை அல்லாஹ் அருளுகிறான் அப்பதான் உங்களுடைய பணிகள் எல்லாம் முடிச்சு விரைவில் போகப் போகிறார்கள் அந்த கட்டத்துல இந்த வசனத்தை அருளி அல்லா என்ன சொல்லுகிறான் இந்த மார்க்கத்தை நான் கம்ப்ளீட் பண்ணிருக்கிறேன் நான் முழுமையாக்கி இருக்கிறேன் தாளைக்கும் நியமத்தி எனது அருக்கொடைகளை உங்களுக்கு நான் நிறைவுபடுத்தி இருக்கிறேன் ஒரு அலையத்துல குமல் இஸ்லாம் இஸ்லாம் என்ற இந்த மார்க்கத்தை வாழ்க்கை நிறையாக நான் பொருந்திக் கொண்டேன் அப்ப என்ன அர்த்தம் இந்த மார்க்கத்தை தந்தவன் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை எப்படி தந்தேங்கிறா முழுமையா தந்தேங்கிறா விளங்குதா உங்களுக்கு பாய்ந்து நீங்க வச்சுக்கிற இந்த இஸ்லாம்கிற மார்க்கம் இருக்குதே அதை தந்தது யாரு அல்லாஹ் எப்படி தன்னா பாதியை தந்துட்டு பாதியை மீனா போட்டு செஞ்சுக்கேன்னு செஞ்சுக்கிறான் அப்படி தரல ஒரு மனுஷனுக்கு அஞ்சு இட்லி தேவை மூணு இட்லியை கொடுத்துட்டு ரெண்டு இட்லி மீனா வாங்கி சாப்பிட்டுக்க இப்படி சொன்னு வைங்க அவன் இஷ்டத்துக்கு சாப்பிட்டுக்கிறான் அவனுக்கு எத்தனை தேவையோ அத்தனை அள்ளி போட்டுன்னு வைங்க வயிற்று இடம் இருக்குமா அப்புறம் இருக்காது அல்லாஹ் உங்களுக்கு என்ன சொல்றான்னு கேட்டா இந்த மார்க்கத்தை நான் உனக்கு முழுசாக்கி தந்துட்டேன் பண்ணி பண்ணிட்டேங்கிறான் அப்ப அல்லாஹ் தந்திருக்கிற இந்த மார்க்கம் அல்லாஹுவால் முழுமைப்படுத்தப்பட்டது இதுதான் பஞ்சாயத்து இதுதான் விவகாரம் நாங்கள் என்ன சொல்கிறோம் இந்த மார்க்கத்தை தந்தவன் அல்லாவா இல்லையா நாங்கள் அல்லாஹ் தான் என்று அல்லாஹ் தந்தது அரைமுறையா தந்தா முழுசா தந்தானா முழுசா தந்தான் என்று சொல்கிறோம் முழுசா தந்தா என்னங்க அர்த்தம் முழுசா தந்தா என்ன அர்த்தம் அதுக்கு பிறகு எதுவும் அதுல வரக்கூடாது அதான் அர்த்தம் முழுசாயிடுச்சுன்னா என்ன அர்த்தம் இல்ல புல்லாயிடுச்சுன்னா என்ன அர்த்தம் தேங்கு புல்லாயிடுச்சு என்ன மறுபடி தேங்கல தண்ணி போவாது போனா உள்ளது வெளியே போயிடும் தேங்கு நிறைஞ்சு கூண்டு நிற்கும் போது தண்ணி தேங்கி தலும்போது வெளியே இருந்து கூட தண்ணி என் பொங்கு இருக்கட்டும் இருக்குமா இவன் ஊத்து ரெண்டு தண்ணி உள்ள போனா உள்ள தண்ணி வெளியே வந்துடும் அப்ப முழுமையாக்குறதுக்கு என்ன அர்த்தம் என்று கேட்டால் அதுல வேற ஒன்னும் வரவே கூடாது நதிகள் நாயகம் செலல்லாளிசெனம் சொன்னார்கள் ஈயாக்கும் உங்களை எச்சரிக்கிறேன் அவங்களும் சொல்றாங்க ஈயாக்கும் உங்களை எச்சரிக்கிறேன் பமுகதசாத்தில் ஊர் எனக்கு பின்னால் உருவாக்கப்படுகிற காரியங்களை விட்டு உங்களை நான் எச்சரிக்கிறேன் எனக்கு பிந்தி உண்டாகும்ல அதெல்லாம் உங்களை எச்சரிக்கிறேன் ஏன் எச்சரிக்கிறேன் குல்ல முகதக விதா எனக்கு பின்னால் உருவாக்கப்படுது மார்க்கம்னு சொல்லி எனக்கு பின்னாடி உண்டான நான் தான் அல்லா தூதரு மார்க்கும் அல்லாவுடைய மார்க்கும் நான் தான் அதை வாங்கி தரப்போறேன் வாங்கி உங்களுக்கு தந்து போட்டேன் அதுக்கப்புறம் எனக்கு பிந்தி இதுல ஏதாவது வந்தால் வந்தா நான் அல்லாட்டு தூதரா இருக்கிறேன் இல்லைங்க எனக்கு அல்ல முழுசா தந்துட்டான்ல முழுசா தந்து உங்கள்ட்ட கூட தந்துட்டான்ல அதுக்கு அப்புறம் நானாக உன்ன கையில மடியில போட்டு உண்டாக்கினால் என்னவாக குள்ள முகதத்தின் பிதா எனக்கு பின்னால் உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு காரியமும் மார்க்கம் பேர்ல எதை உண்டாக்கினாலும் அது அனாச்சாரம் குள்ளபிதாத்தின் லலாலா ஒவ்வொரு அனாச்சாரமும் வழிகேடு குள்ள வளாலத்தின் பின்னார் ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் சேர்க்கும் சொல்றாங்க அல்லாஹ் சொல்லாம மார்க்காண்டு ஒண்ணு நீங்க செஞ்சீங்கன்னா அல்லாவுடைய ரசூல் சொல்லாம மார்க்காண்டு ஒண்ணு செஞ்சீங்கன்னா அதுக்கு என்ன கிடைக்கும் நரகம் நரகம்தான் கிடைக்கும் நம்ம மௌலூ தானே ஓதுறோம் காத்தியா தானே ஓதுறோம் நடக்காது புரிஞ்சுக்கிறதுக்காக நான் உங்களுக்கு சொல்றேன் இப்போ நம்ம இஷா தொழுவோம் இஷாவுக்கு எத்தனை கால தொழுதுங்க எல்லாரு வெளியூர் ஆளுக்கு ரெண்டு தொழில் இருப்பீங்க உள்ளூர் ஆளுக்கு நாலு தொழுதுங்களா இதனால தொழுதுங்க நாலு தொழுதுங்க இங்க வேலூர்ல ஜமாத்த மசோரா பண்ணி நாலு ரொம்ப கம்மியா இருக்குது நம்ம ஒரு எட்டு ஆக்கிக்கிறோம் அப்படின்னு என்ன பண்றாங்க நாலு இருந்து இஷா தொழுக எட்டுங்கிறாங்க இது ஏத்துக்கிறீங்களா கூட சொல்றாங்க குறைக்கலையே நாலு ரெண்டு குறைக்கலாம் நாலு என்ன எட்டு நாக்குறாங்க இப்ப எல்லாரும் என்ன செய்வோம் ஆ நல்ல அழகான வேலை நாலு ரக்காத்து எத்தாக்கிட்டீங்க அப்படின்னு யாராவது சொல்லுவீங்களா உதப்பீங்களா இழுத்து போட்டு உதப்பீங்க ஏன் அதிகமா தான் அவரு குறைச்சிடல எங்க மார்க்கத்தை அப்ப உங்க மனசாட்சி சொல்லுது இவருக்கு இந்த அதிகாரம் இல்ல அதை எட்டுன்னு சொல்ற அதிகாரம் ஒருத்தனுக்கு தான் இருக்குது அதை நாலு சொல்ற அதிகாரம் ஒருத்தனுக்கு தான் இருக்குது யாருக்கு இல்ல எட்ட நாளாக்கவோ நாளை எட்டாக்கவோ அதற்கு இல்ல உளமாவுக்கு இல்ல ஊருக்கு இல்ல மக்களுக்கு இல்ல எவருக்கு இல்ல வழங்குதுல அப்ப என்ன வழங்குது மார்க்கம் என்ற பெயரால் அல்ல ஒரு யூனிஃபார்ம் உங்களுக்கு தந்து விட்டாங்க சொன்ன அதுதான் மார்க்கமே தவிர நல்லது என்ற பெயர்ல நீங்க அதிகப்படுத்திக்கிற முடியுமா ஒவ்வொரு ரக்காயத்திலையும் ஒரு ருக்கு செய்யறீங்க ரெண்டு சைதா செய்யறீங்க ஒருத்தர் என்ன பண்றான் என்ன சைதா மட்டும் ரெண்டு ருக்கு மட்டும் ஒன்னு கம்மியா இருக்குது நம்ம டபுள் ருக்கு போடுவோம்

நான் மலையாளம் செஞ்சேன் நான் கூத்தாடித்தேன் டான்ஸ் ஆடுறேன் குருக்கூதானுங்க செஞ்சேன் சுபான ரபி ஆலாதன ஆலு அலாதானே சொன்னேன் நல்ல வார்த்தை தானுங்க சொ அப்படின்னு சொன்னால் ஒத்துக்குறீங்களா அதை உன்னை எத்தனை வர ருக்கூ செய்ய சொல்லி அல்லாஹ் சொன்னாலும் சொல்லும் சொல்லு உடனே ரசூல் எனக்கு அதை செய்வியா வீணா ருக்கூ ஜாஸ்தியாகுவியா அப்ப நமக்கு மனசாட்சிக்கு விளங்குது அல்லாஹ் ரசூலும் சொல்லி தந்ததுக்கு மேலே உன்னை சேர்க்குறதும் தப்பு நல்லதுன்னு சொன்னாலும் தப்பு தான் கெட்டதுங்கிற பேர்ல சேர்த்தாலும் தப்பு தான் இது வழங்குதா இல்லையா அப்ப மார்க்கம் நம்ம என்ன சொல்றோம் மார்க்கம் என்ற பெயரால் ரசூல்லா காலத்துல இருந்துச்சா இல்லையான்னு பாருங்க ரசூல்லா காலத்துல இருந்தா மார்க்கம் ஒத்துக்கிறேங்க ரசூல்லா காலத்துல இல்லைன்னா மார்க்கம் இல்ல இது எங்க இருந்து இதெல்லாம் சொல்றோம் நாங்களா இட்டு கட்டி சொல்றோமா அல்ல குரான் அழகா சொல்றோம் இத்தனையோ மக்களை நீங்கள் பின்பற்றுங்கள் மா உன் சில இலைக்கும் ரப்பிக்கும் உங்கள் இறைவனிடமிருந்து எது உங்களுக்கு அருளப்பட்டதோ அதை பின்பற்றுங்கள் உங்களுக்கு அல்லாஹ் கட்டளையுமா உங்க சொந்த அறிவப்பனெல்லாம் மார்க்கத்தை உண்டாக்கிறாதீங்க உங்களுடைய மன இச்சைப்படி எல்லாம் சட்டங்களை உருவாக்காதீங்க இறைவன் புரத்திலிருந்து உங்களுக்கு என்ன அருளப்பட்டதோ அதை நீங்கள் பின்பற்றுங்கள் இதான் அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு போடக்கூடிய கட்டளை உங்கள் அப்பன் பாட்டினையோ உங்கள் முன்னார்களையோ மூதாதையர்களையோ நீங்கள் பின்பற்றக்கூடாது அல்லாஹ்விடமிருந்து அந்த மார்க்கத்தை பின்பற்றுங்கள் அத்தியும் உமாக ரசூல் குரானில் அல்லாஹ் சொல்லிக் கேட்கலாம் அல்லாஹுக்கு கட்டுப்படுங்கள் அல்லாஹுடைய ரசூலுக்கு கட்டுப்படுங்கள் உலா துபுத்து ஆவானுக்கும் உங்கள் அமல்களை பாழாக்கி விடாதீர்கள் இந்த ரெண்டுக்கும் கட்டுப்பட்டீங்கன்னா உங்க அமல் பாழாகாது அல்லாஹ் விட்டுட்டு மூணாவது வேலை கட்டுப்பட்டீங்கன்னு வைங்க உங்கள் அமல்கள் வீணாகி போய்விடும் அப்ப மார்க்கத்தின் அடிப்படை என்னவென்று சொன்னால் குரானில் இருப்பது மார்க்கத்தின் அடிப்படை நபிகள் நாயகம் செல்லல்லாஹுலை செல்லம் சொன்னது மார்க்கத்தின் அடிப்படை கடைசி ஹஜ்ஜில் இறுதி பேருவையில் நபிகள் நாயகம் சலல்லா அலிசலம் சொன்னார்கள் தரத்து பீக்கும் அம்ரைனி நீ உங்களிடத்தில் இரண்டு காரியங்களை விட்டு செல்கிறேன் மூணு விட்டுட்டு போகல இரண்டு காரியங்களை விட்டு செல்கிறேன் லந்தமா அதை பலமாக நீங்கள் பற்றிக் கொள்ளும் வரை வழி மாட்டீர்கள் கிதாபுல்லா ஒன்று அல்லாஹுடைய வேலம் ஓ சுண்ணத்தி ரெண்டாவது என்னுடைய வழிமுறை ரெண்டு தான் நான் ரெண்டே ரெண்டு தான் உங்களுக்கு தந்துட்டு போறேன் ஒன்று குரான பிடிச்சுக்கிறீங்க ரெண்டாவது என்னுடைய வழிகாட்டுதல் எடுத்துக்கிறது இந்த ரெண்டு வழியில நீங்க வைங்க நீங்க வழி தவற மாட்டீங்க இதுதாங்க இஸ்லாத்தினுடைய அடிப்படை நபிகள் நாயகம் செல்லல்லா அலே செல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட திருமறையில மகசர் மைதானத்தில் மறுமையில் நடக்கிற ஒரு நிகழ்ச்சி எல்லாம் சொல்லி காட்டுறான் என்ன சொல்றான் தெரியுமா எவ்வளவு கல்லபு உஜூகும் பின்னார் சில முகங்கள் நரகத்தில் போட்டு புரட்டப்படும் மகசர் மைதானத்தில் நியாய தீர்ப்பு நாளில் சில முகங்களை சில போட்டு நரகத்தில் போட்டு அல்ல வருத்து எடுப்பான் வருத்தி எடுக்கும் பொழுது அவங்களுக்கு காரணம் தெரியும்ல அல்ல சொல்லிட்டு தானே செய்வான் பேப்பர்ல எழுதி இந்த மார்க் சீட் கொடுத்து கொடுத்து அடிப்பான் அல்ல அவன் என்னென்ன தப்பு செஞ்சா எல்லாமே பேப்பரா வந்துடும் எல்லாத்தையும் கொடுத்து விட்டு இந்த இக்கலுக்கு தாபக புஸ்தகத்தை படி கபாபி கபாபி நர்சிக்கல் அழைக்க ஹசீபா உங்க கணக்கு நீனே பாத்துக்கடா அந்த பாத்துக்கடா கையில் ஆகிட்டேன்னு சொல்லி அல்ல சொல்லித்தான் வழி தள்ளுவான் இப்ப நரகத்துல போட்டுவா என்ன பண்ணுவாங்க கோட்டவன் சொல்லுவான யாழை தனா அத்தான அல்லாஹ் அத்தான ரசூலா அல்லாஹ் சொன்னதை கேட்டிருக்கலாமே அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதை கேட்டிருக்கலாமே அதை கேட்காம இங்க வந்து கிடக்கிறோமே இன்னும் அத்தானா சாதத்தனா ஓ குபரானா எங்களுடைய பெரியார்களையும் தலைவர்களையும் நாங்கள் கட்டுப்பட்டோமே அதன சபீலா எங்களை எல்லாம் வலியுறுத்தி விட்டாங்களே அஜர் சொன்னது கேட்டோமே அசர் ஜி சொன்னதை கேட்டோமே மூலானாக்கள் சொன்னது கேட்டோமே உலமாக்கள் சொன்னதை கேட்டோமே சேஷுமா இருக்கிற சொன்னதை கேட்டோமே முக்திமா இருக்கிற சொன்னதை கேட்டோமே எல்லா பையனும் ஜேந்திர மலை வழி எடுத்துக்கிட்டாங்களே பகல் உன்ன சபீலா யாருலாம் எங்களுக்கு எடுத்துக்கிட்டாங்களே ரப்பனா ஆத்திஹிமுக ஃபைனிமினல் லா இதெல்லாம் புராண வசனம் ரப்பனா ஆத்திஹிமுக ஃபைனி மிரல்லாதா யார்லாம் அவங்களுக்கு ரெண்டு மடங்கு கூட அல்ல இவங்களும் சொல்லித்தான் அவங்க அதுவும் சொல்லுவான் யாரு மக்கள்லாம் நம்ம எல்லாம் சொல்லுவோமா எல்லாம் காப்பாற்றுவது நம்மளெல்லாம் சொல்லுவோமா எப்படி சொல்லுவோம்

அப்ப நம்ம மறுமையில போய் வெற்றி பெறுவதாக இருந்தால் என்ன பார்க்கணும் அல்லாஹ் சொல்லி இருக்கிறானா அல்லாவுடைய ரசூல் சொல்லி இருக்கிறார்களான் பார்க்கணும் அதான் இஸ்லாம் முழுமையாக்கப்பட்டதுக்கு அர்த்தம் அல்லாவுடைய மார்க்கம் நீங்க ஒத்துக்கிட்டதுக்கு அர்த்தம் தான் இன்னைக்கு என்ன நடக்கிறது இது பாயிண்ட் வரும் இன்னைக்கு என்ன நடக்கிறது இந்த ஒரு மார்க்கத்தை ஒரு இஸ்லாமிய மார்க்கத்தை நாலு கூறாக பிரித்து உங்களுக்கு தந்திருக்கிறார்கள் எப்படி பிரித்திருக்கிறார்கள்